Hi everybody, Coolie உடன் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு WAR2 தியேட்டர்களை பிடிக்க இதுதான் காரணமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. கூலி படத்துடைய ஒரு ஒரு அப்டேட் வரும்போது WAR2க்கு புளிய கரைக்குது போல இருக்கு. ஓடி போய் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு அதிகமா திரையரங்கு கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காக அவங்க தில்லாலங்கடி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்களாம். அப்படியே கொடுத்தாலும் சரி, ஆனா அவங்களுக்கு தேவையில்லாத, அதாவது ஸ்கிரீன்ல எப்போ வந்து ரஷ் அதிகமா வராதோ அந்த மாதிரி மூல முடுக்குல இருக்கிற திரையரங்கு அப்படி அவங்க கொடுக்குறாங்களா? ஏதாவது கெடுவான் கேடு நினைப்பான். கண்டிப்பா நான் எழுதி வச்சிங்க, நான் சொல்றேன், WAR2 flop, அற்ற ஃபிளாப் ஆகும். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு படமும் ஓடணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களும் காசு போட்டு தான் படம் எடுத்திருப்பாங்க, இவங்களும் காசு போட்டு தான் படம் எடுத்திருப்பாங்க. நீங்களும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஃபர்ஸ்ட் சன் பிக்சர் தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க அபிஷியலா. அதுக்கப்புறம் நீங்க வேணும்னே தான் நீங்க வந்து 14ஆம் தேதி நாங்களும் வரோம் அப்படின்னு சொன்னீங்க. ஓகேங்களா? அப்போ தப்பெல்லாம் உங்க மேல. ஒண்ணு நீங்க போஸ்ட்போன் பண்ணிட்டு போயிருக்கணும், இல்லையா மூடிக்கிட்டு இருக்கிற தேட்டர்ல சரி பாதி பாதி மனசாட்சி பிரகாரம் பங்கிட்டுக்கிறது தான் நல்லது. நீங்க இப்படி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது ஆப்போசிட்டா தான் நடக்கும் கண்டிப்பா. ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, இவங்க சரி ஓடி போய் தேட்டர் எல்லாம் பிடிக்கிறாங்கல்ல, படம் நல்லா இல்லாட்டா அது பிளஸ் யாருக்குன்னா கூலிக்கு தான். படம் நல்லா இல்லைன்னா அவங்க வெக்ஸ் ஆகி போய் அவங்க வந்து படம் பார்த்து வேஸ்ட் அப்படின்னு நினைக்கக்குள்ள பெஸ்ட் படத்தை பார்க்க விரும்புவாங்க. அப்படியே WAR2க்கு வந்த கூட்டம் அப்படியே இங்க கூலிக்கு வரும். புரியுதுங்களா? இதனால வந்து கூலிக்கு பிளஸ் தானே ஒழிய எந்த வகையிலையும் நெகட்டிவ் கிடையாது, மைனஸ் கிடையாது. புரிஞ்சு? எவ்வளவுதான் ஓடி ஓடி நீங்க தேட்டரையை பிடிச்சாலும் படம் நல்லா இருந்தாதான் உங்க படத்துக்கு திரையரங்கம் ரொம்ப, இல்லைன்னா நோ சான்ஸ். ஏன்னா கூலியில படம் நல்லா இருக்கு, கண்டென்ட் சூப்பர். ஆனா WAR2 அப்படின்னா அது சண்டை தான், அடிதடி தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அங்க ஸ்டோரிலாம் இருக்காது, அது ஸ்பை மூவி அவ்வளவுதான் அப்படின்ற அளவுக்கு மக்கள் வந்தாச்சு. இப்போ WAR2 அந்த ஃபைட் படத்தெல்லாம் ஃபேமிலியே பார்க்க மாட்டாங்க, ஃபேமிலியோட உட்காந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அடிதடி என்ன அப்படிலாம் பிடிக்காது. ஆனா இப்போ ஃபேமிலி மூவினா அது எல்லாருமே உட்காந்து ரசிப்பாங்க. அதான் தலைவருடைய படம், அதுல எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு அந்த ஒரு பயம் வந்துடுச்சு. கூலி வந்தா கண்டிப்பா எல்லா தேட்டர்லயும் கூலி தான் ஓடும், அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஏன்னா வெற்றி படம். அதுக்கு முன்னாடியே அவங்க கொஞ்சமாவது சம்பாதிச்சிடணும் அப்படின்றதுக்காக ஓடி போய் எல்லா தேட்டரையும் லாக் பண்றாங்க. அவங்களுக்கு எப்படி 2 வாரத்துக்கு, ஏன்னா 2 நாள் கூட தாங்காத அந்த படம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சு போச்சு. ஆல்ரெடி அவங்க டீசர் விட்டாங்கல்ல, டீசர்னாலே முக்கியமானது ஹைப்பியத்தை தான் விடுவாங்க, நல்ல சீனை தான் விடுவாங்க. ஓகேங்களா? அதை விட்டே மக்களுக்கு வந்து அதிருப்தி, அதாவது ஏமாற்றத்தை கொடுத்தது அப்படின்னக்குள்ள அவங்களுக்கு வயிற்றுல புளிய கரைச்சிருச்சு. ஐயோ இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, போட்ட காசை எடுக்க முடியாது அப்படின்றதுனால இவங்க போய் எல்லா தியேட்டரையும் புக் பண்றாங்க. எப்படி? 2 வாரத்துக்கு வேற எந்த படத்துக்கும் கொடுக்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த படம் 2 நாள் தான் ஓடும். அப்போ எந்த படத்துக்கும் கொடுக்க கூடாதுன்னா அப்போ என்ன ஆகும்? அந்த தியேட்டர்ல அவங்க படம் தான் ஓடி ஆகணும். புரியுதுங்களா நான் சொல்றது? இதுதான் அவங்களுடைய பிளான். படம் மொக்க அதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ கூடுதலா ஏதோ ஒரு பாட்டு கூட இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா படம் சரியில்லை, பாட்டாவது கொஞ்சம் நல்லா இருக்கட்டும்ன்றதுக்காக ஒரு டான்ஸ் பாட்டு எடுத்துட்டு இருக்காங்களாம். அந்த தகவல் கூட வந்திருக்கு. எது எப்படியோ நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எப்படி வேணாலும் குட்டி கர்ணாடிங்க, நீங்க கூலிய பஸ்ல நீங்க தடுக்க முடியாது.
நீங்க
ஏன்னா கண்டிப்பா WAR2க்கு வர்ற அந்த கும்பல் எல்லாமே கூலியை பார்க்க தான் போறாங்க. WAR2 வர்றதுனால கூலிக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீ எவ்வளோ தேட்டர் வேணாலும் எடுத்துக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க. ஆனா தலைவருடைய படத்தை எப்படியாவது ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு கூட்டமே இருந்துகிட்டு இருக்கு. அது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு. உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் தான் நிறைய இருக்கு. இந்த படத்துல ஃபுல்லா சண்டை, அவ்வளவுதான். கதையெல்லாம் அங்க எதிர்பார்க்க முடியாது, காமெடியெல்லாம் அங்க கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜூனியர் என்டிஆர் வில்லனா இருந்தா பெரிய டிராபேக் அவங்க தெலுங்குல தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா வில்லனா இருந்தா அது அவங்களுக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட். அவங்களுக்கு எல்லாமே மைனஸ் பாயிண்ட் தான். ஆனா கூலிக்கு எல்லாமே பிளஸ் பாயிண்ட். ஏன்னா இங்க ஸ்டார் காஸ்ட் பாத்தீங்கன்னா superstar_rajinikanth சொல்லவே தேவையில்ல, நம்ம அனிருத் அவர்கள் சொல்லவே தேவையில்ல, அதுக்கப்புறம் லோகேஷ் அவர்கள் சொல்லவே தேவையில்ல, சத்யராஜ், நாகார்ஜுனா, அதுக்கப்புறம் அமீர் கான், உபேந்திரா, சோபின் சாகர், பூஜா ஹெக்டே, ஸ்ருதிஹாசன், இது போல நடிகர் பட்டாளங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமான தலைகளை பிடிச்சி நம்ம லோகேஷ் அவர்கள் இறக்கிட்டாரு. அதனால இவங்களுக்கு எல்லாமே பிளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா அத்தனை பேருடைய ரசிகர்களும் பாருங்க, லோகேஷ், அனிருத், superstar_rajinikanth, Aamir Khan, இவங்க ரசிகர்லாம் எல்லாமே மற்றும் அங்க ஃபேமிலிஸ், திரை விரும்பிகள் எல்லாம் பார்ப்பாங்க.
கூலி படத்தை பார்ப்பாங்க.
ஆனா WAR2 பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஜூனியர் என்டிஆர் தான் மெயின். அங்க ஹிருத்திக் ரோஷன் அவ்வளவும் இப்போ இது கிடையாது, அவர் படம் ஓடுறது கிடையாது. ஓகேங்களா? சும்மா அடிதடி அப்படின்னா யாரு பார்த்துட்டு இருப்பா சொல்லுங்க. அதை தான் இப்போ ஜூனியர் என்டிஆர் தான் இந்த பக்கம் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுல மட்டும் அவர் வில்லனா இருந்தா அவங்க ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்க. ஒரு நாள் தான் அந்த படம் ஓடும், அவ்வளவுதான். எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும்.
இன்னொரு
மைனஸ் WAR2க்கு ஆல்ரெடி சவுத்துல ஹிந்தி படம் ஓடன்தா சரித்திரமே கிடையாது. ஆனா இங்க சவுத் இந்தியன் மூவி அங்க ஓடனது சரித்திரம். ஏன்னா எல்லா மூவி சொல்லலாம், 2.0ல இருந்து, எந்திரில இருந்து, சிவாஜில இருந்து, அதிரடி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பாகுபலியா இருக்கட்டும், ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், கேஜிஎஃபா இருக்கட்டும், காந்தாரா, இதெல்லாம் வந்து சவுத் இந்தியன் மூவி. எல்லாம் நார்த் இந்தியன்லாம் இப்போ சவுத் இந்தியன் மூவியை பார்க்கறதுக்கு விருப்பப்படுறாங்கப்பா. இதான் உண்மை. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.